Welcome back YouTube channel. இன்னைக்கு மதுரை எல்டிசி காலேஜ் ரோட்டில் வீட்டு சமையல் அண்ணங்கடை. இந்த கடையில் வந்து மீன் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, பொரிச்ச மீனோட எண்பது ரூபா. சைவ சாப்பாடு இருக்குது எழுபது ரூபா தான். சைவ சாப்பாடு ஒரு rasam, sampar, ஒரு கூட்டு பொரியலோடு கொடுக்குறாங்க. மீன் சாப்பாடு பார்த்தீங்கன்னா நெய் மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது, ஜிலேபி மீன் இருக்குது. வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஒரு மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு சுட சுட சாப்பிட்லாங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் சாப்பாடு சாப்பாடு இருக்கும். சாப்பாடும் அன்லிமிட்டட் கொடுக்குறாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்குது, குவான்டிட்டி இருக்குது, ப்ளஸ் குவாலிட்டியாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். இது நம்ம அண்ணங்கடை வீட்டு சாப்பாடு. இங்கே வந்து வீட்டு சாப்பாடில் எல்லாமே நம்ம வீட்டு சமையல் மாதிரி தான். மீன் சாப்பாடு ஐம்பது ரூபா அன்லிமிட்டெடு. சைவ சாப்பாடு sampar, rasam, காய் பொரியலோட அப்பளத்தோட இருக்குது, அது அறுபது ரூபா. poriyal சாப்பாடோடனாக்கா மீன் பொரியலோடனாக்கா எண்பது ரூபா. நம்மகிட்ட வந்து அன்லிமிட்டெடு தான். எல்லாமே பாரம்பரியமாக தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே கையில தான் மிளகா வத்தல்லேருந்து அரைச்சி நம்ம மிக விரைவில் வந்து சிக்கன் சாப்பாடும் பண்ணலாங்கிற ஒரு மதுரையில் சின்ன சொக்கிக்குளம் லேடி டோக் காலேஜுக்கு அந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. மதியானம் ஒரு மணிக்கு வந்தீங்கன்னா நம்மகிட்ட சாப்பாடு ரெடியாக இருக்குது.
சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. எயிட்டு எண்பது ரூபாய்க்குள்ளே நல்லா வயிறு நிறையா சாப்பிட்லாம். பொரிச்ச மீனும் நல்லா வீட்டு சமையல் மாதிரி நல்லா பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் வாங்க, நல்லா சாப்பிட்டு போங்க.
மீன் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கிராமத்து மீன் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஐம்பது ரூபா தான் பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஐம்பது ரூபா தான் சாப்பாடு. பொரிச்ச மீன் சாப்பிட்டோம்னா நாற்பது ரூபா. நல்லா சுட சுட வேர்க்க விறுவிறுக்க சாப்பிட்ணுன்னா நம்ம அக்கா கடையில் வந்து இங்கே சாப்பிட்லாம். அது போக ஒயிட் ரைஸு சாப்பாடு இல்லாமல் தக்காளி சோறு, நிறைய வெரைட்டி ரைஸும் இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லேடி டோ காலேஜில் ஜேசி ரெசிடென்சிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஒரு மணிக்கு வந்தீங்க அப்படின்னா வேர்க்க விறுவிறுக்க வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டு போகலாம்.
இது எங்கள் அண்ணன் கடை. வாங்க எல்லாரும் சாப்பிட. நாங்கள் வீட்டு சமையல் தான் வீட்டிலேயே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீன் பண்ணுவோம். இன்றைக்கி பாறை, ஜிலேபி இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.